இன்றைக்கி நாம் புடலங்காயில் பஜ்ஜி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 புடலங்காய் எடுத்திருக்கேன். புடலங்காவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். கொஞ்சமாக சோடா மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சி எடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் கரைக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அவ்வளோதாங்க, நமக்கு பஜ்ஜி மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெட்டி வச்சுருக்க புடலங்காவை அதில் டிப் பண்ணி சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம போட்டு பொரித்து எடுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வெந்து வந்துடும். டீ டைமுக்கு இதை நம்ம செஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. குழந்தைங்க காய்கறியே சாப்பிட மாட்டாங்க. அந்த காயை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.